என்ன ப்ரோ ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க போல நீங்கள்? ஆமாம் ராகுல், கம்பெனி வேலை பயங்கர டைட்டாக போய்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கேன். இப்படி வேலை வேலைன்னு வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்காக அங்கே ஒருத்தி காத்துக்கிட்டு இருக்கா, அவளெல்லாம் வந்து பார்க்க மாட்டீங்களா? போய் பார்க்கணும் தான், ஆனால் டைம் கிடைக்கலப்பா உண்மையிலேயே. சாட்டர்டேவும் இப்போலாம் ஒர்க் போய்கிட்டு இருக்கா, சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கேன். சரி அன்றைக்கி வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அம்மாவும் போய் பாருப்பான்னு தான் சொல்கிறாங்க, போய் பார்க்கணும். மேபி நெக்ஸ்ட் வீக் போய் பார்க்குறேன். மேபியா ப்ரோ? நீங்கள் வேற நேரில் போய் பாருங்க ப்ரோ அவளை. அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறா தெரியுமா? தினம் தினம் என்கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பா, ராகுலே எனக்கு அவரை நேரில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடான்னு சொல்லிட்டு அழலாம் செய்வா தெரியுமா? என் மணி அழுதா என்னால் தாங்கிக்க முடியாது ப்ரோ. நீங்கள் நேரில் போய் பாருங்க அவளை. கடைசியாக என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு தானே நீங்கள் அங்கே வீட்டுக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் வந்தீங்களா? இல்லை இல்லை, வாங்க ப்ரோ, சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காதீங்க. வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் நேரில் வந்து பாருங்க அவளை. அவளை தான் நான் சொல்லுவேன். எனக்கும் அவளை நேரில் போய் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் ஒர்க்கு டைட்டாக போயிட்டு இருக்கிறதுனால உண்மையிலே என்னால் முடியலை. அதனால தான் டெய்லி அவகிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், வீடியோ காலும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்சதை நான் அவளுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட்டு நேரில் போய் பார்க்கணும், கண்டிப்பாக போய் பார்க்குறேன் சீக்கிரமாக. என்னதான் ஃபோனில் பேசினாலும் வீடியோ காலில் பேசினாலும் நேரில் பேசுகிற மாதிரி இருக்காதுல்ல. அதெல்லாம் அவள் ரொம்ப மிஸ் பண்ணுறா. முன்னாடிலாம் அடிக்கடி வந்து வந்து போயிட்டு இருந்தீங்க, சாட்டர்டே சண்டேலாம் அங்கே வந்துருவீங்க. இப்போலாம் அப்படியே ஒரேடியாக வராமல் போயிட்டீங்களா? அதான் அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஏதோ இப்போ ஆஃபீஸ் போகிறதுனால அவள் புலம்பல் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இல்லைன்னு வைங்களேன், டெய்லியே பக்கத்தில் உட்காந்து அழுதுன்னு கிடப்பா, இல்லை எதனா பேசின்னு கிடப்பா. மணி அழுதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. உங்கள் விஷயத்தில் மட்டும்தான் அவள் ரொம்ப வீக் ஆகி அழுகுறா. புரியுது ராகுல், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரமாக போய் பார்க்குறேன் அவளை. சரிங்க ப்ரோ, நீங்கள் ஃபீல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கப்பா. ஏற்கனவே அவள் ஃபீல் பண்ணுறது என்னால் தாங்க முடியல, இதில் நீங்கள் வேறு. ப்ரோ ப்ரோ ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. நான் வேணா அவளை சண்டே இங்கே வந்துட சொல்லிட்டா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டே இங்கே ஜாலியாக ஊர் சுற்றுறீங்களா? நான் ஏற்கனவே கூப்பிட்டு பார்த்துட்டேன் ராகுல், அவள் வர முடியாதுன்னு சொல்லிட்டான். இப்போ மட்டும் இல்லை, லாஸ்ட்டு சண்டேவும் கூப்பிட்டேன், ஆனால் வர முடியாதுன்ட்டான். ஆனால் நீ கூப்பிட்டா வருவான்னு தோணுது, நீ வேணா கூப்பிட்டேன். அதுக்கு தானே இந்த ராகுல் இருக்கிறான், நீங்கள் கவலைப்படாதீங்க ப்ரோ. ஒரே ஒரு ஃபோனு தான், மணிமேகலை இங்கே இருப்பா, அவளோட சேர்ந்து இலவச இணைப்பா உங்க தங்கச்சி நந்தினி அவளையும் இங்கே வர வச்சிருவான். நம்ம சண்டே என்ஜாய் பண்ணுவோம் ப்ரோ. ஏ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராகுல், நீ சொல்றது கேட்கும் போது. <laughs> சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தானே இந்த ராகுல் வந்திருக்கிறான். சூப்பர்ப்பா. ஏய் அப்புறம் சந்தோஷப்பா, அவன் அவனையும் கூப்பிட்டுக்கலாமே. ஐயோ அவர் எதுக்கு ப்ரோ, அவரு வேணாம். ஏய் யார் ராகுல் இப்படி சொல்ற? என் ஃப்ரெண்டை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? ஏ அவர் வந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா இப்ப நந்தினிக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ் போயினுக்குதா. இப்ப தேவையில்லாம நந்தினி இங்க கூப்பிட்டு கூடவே சேர்த்து என் அண்ணனையும் கூப்பிட்டோன்னு வைங்களேன், சரிப்பட்டு வராது ப்ரோ. இங்க வந்தா சண்டை போட்டுன்னு இருப்பாங்க, மூடு ஸ்பாயில் ஆயிடும் எல்லாருக்கும். அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாவே இருக்கட்டும், அப்பதான் ஜாலியா இருக்கும். என்னடா இப்படி சொல்ற? ஆமா என்ன சண்டை ரெண்டு பேருக்கும்? அது ஒரு பத்து பைசாக்கு பிரோஜனம் இல்லாத சண்டை ப்ரோ. நந்தினி அண்ணனை பார்த்து போடா வாடான்ட்டா, அது அண்ணனுக்கு பிடிக்கல. எப்படி நீ என்ன மரியாதை இல்லாம பேசலாம்னு சொல்லி சண்டை போட்டாரு. அவ்வளவுதான், அவளும் திருப்பி சண்டை போட்டுட்டா. இப்ப ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறாங்க. இதுக்கெல்லாமா இந்த சந்தோஷ் என் தங்கச்சி கிட்ட சண்டை போடுறான்? கடவுளே, போட வாடன்னு தானே சொன்னா, பொறுக்கி போறம்போக்குன்னு சொல்லலையே. ஐயோ என்ன ப்ரோ இப்படி பேசுறீங்க?
பின்ன வேற என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். மணி என்ன பொறுக்கி நான் என்ன திட்டினா தெரியுமா? அதுக்கே நான் அவளை திருப்பி எதுவுமே சொல்லல. இவன் என்னமோ போடா வாடா சொன்னதுக்கு போய் என் தங்கச்சி கிட்ட சண்டை போடுறான். ஐயோ ப்ரோ அதை விடுங்க, மணி எதுக்கு உங்களை பொறுக்கி நான் என்ன சொன்னா? ஐயோ சாரி ப்ரோ. அம்மா எதுக்கு உங்களை அப்படி சொன்னா? அது ஏன்டா கேக்குற? சொல்லுங்க ப்ரோ, என்ன விஷயம்னு சொல்லுங்க, இல்லைன்னா என் தலையை வெடிச்சிரும். விடு ராகுல், என்னால அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஷேர் பண்ண முடியாதுன்னா நீங்க முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கவே கூடாது. உங்களை அவ அந்த அளவுக்கு திட்டுறானா நீங்க ஏதோ அவகிட்ட மோசமா பேசிருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். என்ன பேசுறீங்க ப்ரோ சொல்லுங்க. ஏ நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நான் மோசமாலாம் பேசல அவகிட்ட. அப்ப என்ன பேசுனீங்கன்னு சொல்லுங்க. அதுவா, உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குடா. ப்ரோ எதுக்கு ப்ரோ கூச்செல்லாம் பட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் மேரிடு மேனு ப்ரோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கிறா. நீங்க என்கிட்ட என்ன வேணாலும் ஷேர் பண்ணலாம், சொல்லுங்க ப்ரோ. அதுவும் சரிதான். ஆனா நீ இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ப்ரோ. என் பொண்டாட்டி கிட்ட கூட நான் எதையும் சொல்ல மாட்டேன் ப்ரோ. நீங்க சொல்லுங்க ப்ரோ என்ன விஷயம்னு. அது ஒன்றும் இல்லடா, யூஸ்வலாக நாங்கள் மெசேஜ் பண்றப்ப இந்த கிஸ் எமோஜிலாம் அனுப்பிப்போம். உனக்கு புரியும்ல லவ்வர்ஸ் எப்படி சேட் பண்ணிப்பாங்கன்னு, அப்படி அனுப்பிப்போம். அதனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் அட்வான்ஸாக வீடியோ கால் பண்ணுறப்ப எனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னு அவளுக்கு ஒரு கிஸ் கொடுத்தேன். அதுக்கு தான்டா அப்படி என்னை திட்டினா, பொறுக்கி நான் ஏன்னு சொன்னான். ஐயா அவ்வளோதானா? ஆமாண்டா அவ்வளவே தான். அதுக்கு போய் அப்படி பேசினா என்ன, பொறுக்கி நான் என் ஃபோனை விடான்ட்டாடா. அதுக்கப்புறத்துலேருந்து என்கிட்ட வீடியோ காலே வரதில்லை தெரியுமா? சிரிக்காதடா நீ வேற. மெசேஜில் மட்டும் கிஸ் எமோஜி நான் அனுப்புனேன்னு வையேன், திருப்பி வெக்கப்படுற எமோஜி எனக்கு அனுப்பி விடுவா. ஆனா நான் வீடியோ காலில் கொடுத்ததுக்கு மட்டும் என்ன பொறுக்கின்ட்டா. இது என்னடா லாஜிக்கு? பாவம் ப்ரோ நீங்க. என் கஷ்டம் எனக்குடா. ஆனா இவன் இந்த சந்தோஷ் என் தங்கச்சி வாடா போடான்னு சொன்னதுக்கு போய் இப்படி சண்டை போட்டு வச்சிருக்கிறான் பாரு. அவன் என்னடா பண்றது? அவன் எப்படிடா அவன் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணுவானா இல்ல என்னடா அவன் ஜென்மமா இருக்கான்? அவரை ரொமான்ஸ் எல்லாம் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல. என்னடா சொல்ற? சும்மா சொன்ன ப்ரோ, ஷாக்கெல்லாம் ஆகாதீங்க. அவரோட அதிகபட்ச ரொமான்ஸே உக்காந்து வேடிக்கை பார்க்கறது தான். அதானே பார்த்தேன், நான் கூட ஒரு நிமிஷம் நம்பிட்டேன் நீ சொன்னதை. ஆமா சௌமியா, அதான் சொல்றேனே, ஒரே பிரச்சனை தான்.
நீ கொஞ்சம் விட்டு கொடுத்தது தான் போயேன் சந்தோஷ். அவ என்ன பெருசா பேசிட்டா? உன்னை டானு தானே சொன்னா, அது ஒரு தப்பா?
ஐயோ உனக்கு புரியல சௌமியா நான் சொல்றது. என்னை யாருடான்னு கூப்பிட்டாலும் எனக்கு பெரிய பிரச்சனையே இல்லை. ஏன் சில நேரத்துல மணி கூட என்ன டே அண்ணா வாடா அண்ணா போடா அண்ணான்னுவா. எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சௌமியா. நீங்க ஏன் என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ச்சே.
சரி சந்தோஷ், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஆனா நீ அதை நந்தினி கிட்ட பேசலாம்ல ஓப்பனா. இந்த மாதிரி என்ன டானு கூப்பிடாதம்மா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே?
ஐயோ ஒரு முறை இல்லை சௌமியா, நான் ஓராயிரம் தடவை அவகிட்ட சொல்லியிருக்கிறேன், தயவு செஞ்சு என்ன வாடா போடான்னு மட்டும் கூப்பிடாதமான்னு சொன்னேன். எங்க கேக்குறா? என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா அவ.
சரி சந்தோஷ், ஃபீல் பண்ணாத. நான் ஒன்று சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்க.
சொல்லு சௌமியா.
நந்தினி உன்னை வாடா போடான்னு கூப்பிடுறான்னா அவ இன்னும் உன்கிட்ட க்ளோஸ் ஆகணும், இன்னும் உன்கிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுனால தான் அப்படி கூப்பிடுறா. நீ ஏன் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? அந்த ஆங்கிள் இருந்து யோசிச்சு பாரு. அதனால உனக்கு எந்த மரியாதை குறைவும் வந்துடாது.
ஏ என்ன பேசுற சௌமியா? இதுக்கு மேல என்கிட்ட அவ க்ளோஸ் ஆகுறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? அவ என்கிட்ட ஆல்ரெடி ரொம்ப க்ளோஸா தான் இருக்கா, ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவா என் கூட உட்காந்து பேசும்போது.
அப்படி இருக்கும்போது இதுக்கு மேல என்ன இருக்கு? எனக்கு ஒன்றும் புரியல.
இங்க பாரு சந்தோஷ், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அதெல்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. நந்தினி உன்கிட்ட க்ளோஸா தான் இருக்கிறா, உன்கிட்ட கம்ஃபர்டபுளா இருக்கிறான்ட்டு. ஆனா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏய், என்ன சொல்ற சௌமியா நீ?
ஏ நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை சந்தோஷ். இன்னும் கேட்டால் நான் நந்தினியை தப்பே சொல்ல மாட்டேன். உன் மேலதான் தப்பு இருக்கு.
ஏய் என்ன நீ என் மேல தப்பு சொல்ற? இங்க பாரு சௌமியா, என் மேலெல்லாம் மிஸ்டேக்கே இருந்தது இல்ல ஒரு தடவை கூட. ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்ப வரைக்கும் சந்தோஷ் ரொம்ப பர்ஃபெக்டா தான் இருக்கான். சில தப்பெல்லாம் என் மேல இருக்கு, ஆனா அதெல்லாம் பெரிய தப்பு கிடையாது. அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன குறை, அவ்வளவுதான். மத்தபடி சந்தோஷ் ரொம்ப நல்லவன் சௌமியா, நம்பு. நான்லாம் ரொம்ப நல்லவன். நல்லா எப்படி லவ் பண்றது தெரியுமா? அவளை பார்த்து பார்த்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சௌமியா. உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. என்னோட ஒன் சைடு லவ்வே ரொம்ப வருஷம் கழிச்சு ஓகே ஆயிடுச்சுன்னு நான் எவ்வளோ அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஐயோ இதெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? டெய்லி அவளை செக்யூரிட்டி மாதிரி கூட கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேனே, எதனால? அவ என்கிட்ட ரெண்டு நாளா பேசல, ஆனாலும் அவ பின்னாடி தான் நான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். எதனால? லவ், எல்லாம் லவ். என்கிட்ட போய் அவ க்ளோஸா இல்லைன்னு பேசுற, அதுவும் இல்லாம அதுக்கு நானே காரணங்கிற. சேச்சா அப்படியெல்லாம் இல்ல, சந்தோஷம் நல்லவம்மா, சந்தோஷம் மேல தப்பே இல்ல.
ஐயோ நிறுத்து சந்தோஷ், போதும். நான் சொல்றது கேளாம் கொஞ்சம்.
சரி சொல்லு, ஆனா என் மேல தப்புன்னு சொல்லாத சௌமியா.
சரி ஓகேப்பா, உன் மேலே தப்பு இல்லைன்னே வச்சுப்போம். ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நல்லா கேட்டுக்க.
ஆ சொல்லு.
நீ நந்தினி கிட்ட பழகுறப்ப ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டு தான் பழகிட்டு இருக்கிறதா நீயே சொன்ன. வாடா போடான்லாம் கூப்பிடக்கூடாது, ஒரு லிமிட்டுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு நீ தானே சொன்ன.
ஆமா.
இதுவே பெரிய தப்பு தானே சந்தோஷ். இப்போ நந்தினி உன்கிட்ட க்ளோஸாக இருக்கிறான்னு வையேன், நீ சொன்னபடி அவள் உன்கிட்ட எந்த வித தயக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பேசணும். ஆனால் அவளால் அப்படி பேச முடியுதா? இல்லை நீ தான் அவளை அப்படி பேச விடுறியா? இல்லை இல்லை, அவள் எதனா ஒன்று சொன்னால் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறல்ல. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி உன்கிட்ட க்ளோஸ் ஆக முடியும்? அவள் உன்கிட்ட க்ளோஸ் ஆகலாம் இல்லை, நீயும் அவகிட்ட க்ளோஸ் ஆகலாம் இல்லை. அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் இருந்திருந்தீங்கன்னு வையேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வராதுன்னு கேட்டா. ஆனால் நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ரெண்டு பேரும் மனசளவில் இன்னும் க்ளோஸ் ஆகலை. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிறீங்கன்றதுனாலலாம் நீங்கள் க்ளோஸாக இருக்கிறதா அர்த்தம் கிடையாது சந்தோஷ்.
என்ன சௌமியா இப்படியெல்லாம் பேசுற?
உண்மையை தானே சொன்ன?
ஐயோ என்ன சௌமியா இது? ஒரு மனுஷன் மரியாதையை எதிர்பார்க்கறது தப்பா? அதுவும் அவன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட எதிர்பார்க்கறதுல என்ன அவ்வளவு பெரிய தப்பு வந்துட்டு போகுது? எனக்கு ஒன்னும் புரியல. சௌமியா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுவா?
ம் சொல்லு.
எனக்கு என்னை யார் வாடா போடான்னு கூப்பிட்டாலும் பிரச்சனையே இல்லை சௌமியா. ஆனா நந்தினி கூப்பிட்டா மட்டும் எனக்கு கஷ்டமா இருக்கு. இது ஏன் தெரியுமா? பிடிக்கல எனக்கு, அவ்வளவே தான் ரீசனு. சுத்தமா பிடிக்கல. அவ என்னை வாடா போடான்னு கூப்பிடும் போதெல்லாம் அப்படியே ரட்சகன் படத்துல அப்படியே அந்த நாகார்ஜுனாக்கு நரம்பெல்லாம் பொட்டைக்கும் பத்தியா, அந்த அளவுக்கு கோவம் வருது தெரியுமா? அந்த கோவத்தெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணுவேன். ஆனா அதே அவ என்னை வாங்க போங்கன்னு கூப்பிட்டான்னு வைய, அப்படியே உடம்புல இருக்கிற எல்லா நரம்புலையும் பட்டாம்பூச்சி பூத்த மாதிரி இருக்கும். அப்படி அந்த ஃபீல் எல்லாம் எனக்கு எட்டாம் கிளாஸ்லயே கிடைச்சிருச்சு சௌமியா. அது எனக்கு லைஃப் லாங் வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் எயித்து படிக்கும் போது சௌமியா, எனக்கு எயித்து படிக்கும் போது பதிமூணு வயசு சௌமியா. அப்பதான் நான் டீனேஜ் என்டர் பண்ணேன் சரியா. அப்ப நந்தினி வந்து அஞ்சாம் கிளாஸ் படிச்சுன்னு இருந்தா, பத்து வயசு. அந்த பத்து வயசு பொண்ணு மொத முறை என்னை பார்த்து வாங்க போங்கன்னு கூப்பிட்டுச்சு. அது என் மனசுல அப்படியே பதிஞ்சு போச்சு சௌமியா. அப்பத்துல இருந்து நந்தினி என்னை வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அது எனக்கு லைஃப் லாங் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுல என்ன தப்பு இருக்குது?
என்ன சந்தோஷ் இப்படி புலம்புற நீ? அப்ப நந்தினி உன்னை சின்ன வயசுல இருந்து வாங்க போங்கன்னு சொன்னதுனால அவ உன்னை வாடா போடான்னு கூப்பிடுறதுல உனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவுதானே?
எக்ஸாக்ட்லி சௌமியா, அதே தான். இதுக்கு தான் ஒரு ஃப்ரெண்டு வேணுங்கிறது. நீ கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட, இதே தான் மேட்ரு.
ஐயோ கடவுளே. சரி, இந்த ரீசனை நீ நந்தினி கிட்ட சொன்னியா?
ஏன் சொல்லாம சொன்னனே, எல்லாத்தையும் சொன்னனே, மனசை விட்டு சொன்னனே. எங்க அந்த பொண்ணு கேக்குறா, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா சௌமியா. நான் என்ன மற்ற பசங்க மாதிரி சீப்பாவா பேசுறேன் அவகிட்ட? இல்ல இல்ல, அவகிட்ட இன்டிசென்ட்டா நான் பிஹேவ் பண்ணதும் இல்லை, பேசுனதும் கிடையாது. சேட் பண்ணும்போது கூட ரொம்ப டிசிப்ளினா பேசுவேன். அப்படிப்பட்ட என்னை பார்த்து வாடா போடாங்கிறாளே, எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? கஷ்டமா இருக்கு சௌமியா.
சரி ஃப்ரீயா விடு, ஃபீல் பண்ணாத.
ஃபீல் பண்ணாம எப்படி சௌமியா இருக்க முடியும்? பார்த்து பார்த்து லவ் பண்ற பொண்ணு நம்மள புரிஞ்சிக்கலன்னா கஷ்டமா தானே இருக்கும்.
ஆ கரெக்டு தான்.
நான் இன்னொன்னு சொல்றேன் சௌமியா, கேக்குறியா?
ஆ சிக்கிட்டேன், விடவா போற? சொல்லு சொல்லு.
என்ன சௌமியா நீயே இப்படி பேசுனா நான் எங்க போவேன்?
சரி சரி சொல்லு.
சிவா மாமா இருக்காருல்ல, தெரியும்ல உனக்கு? அதான் நந்தினியோட அப்பா, என் மாமனாரு.
ஆ நல்லா தெரியும், சொல்லு.
அவரு கூட நந்தினி நீ வா பொண்ணு சொல்லியிருக்கிறா தெரியுமா? யோ அப்பா என்னுவா, யோ கட்ட மீச என்னுவா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுவா. பெத்த அப்பாங்கிற பயமே கிடையாது அந்த பொண்ணுக்கு. அப்படிப்பட்ட பொண்ணு என்ன ஒரு தடவை கூட நீ வா பொண்ணுலாம் சொன்னதே இல்லை தெரியுமா? வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு மனசுல நான் எந்த இடத்துல இருந்திருக்கணும் சொல்லு? அப்படி இருந்ததுனால தானே அந்த பொண்ணு என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடுது. இப்படி திடீர்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி வாடா போடன்னு கூப்பிட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
ஏன் சுற்றி சுற்றி அதே விஷயத்துக்கு வந்து நிற்கிறானே இவன். ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டுருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
சௌமியா இருக்கிறியா இல்ல போயிட்டியா?
ஆ இன்னும் போய் சேரலை சந்தோஷ், உயிரோட தான் இருக்கேன், சொல்லு.
ஐயோ என்ன சௌமியா நீ இப்படி பேசுற?
என்ன இப்படி அறுத்து தள்ளுறியே சந்தோஷ், இதுக்கு நேரில் வந்து ஒரு ரம்பத்தை வாங்கிட்டு வந்து என் கழுத்தை எடுத்துருக்கலாம் தெரியுமா? என்ன சந்தோஷ் நீ இப்படி இருக்க?
அட போ சௌமியா, நான் சொல்றதே நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. நான் வச்சிடுறேன் போனை, பை.
டேய் டேய் ஃபோனை வைக்காதடா. அடப்பாவி வச்சுட்டானே. இவனும் நந்தினியும் பேசிக்க மாட்டாங்களே. சரி இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நந்தினிக்கு சாதகமாக பேசி இவன் மனசுல நான் இடத்த பிடிக்கலான்னு நினச்சேன். ஆனால் இவன் என்னடான்னா இவன் புலம்புறதையெல்லாம் புலம்பிட்டு ஃபோனையும் கட் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டான். சரி போய் நாம நம்ம வேலையை பார்ப்போம்.
நம்ம மனசை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. ஐயோ இப்ப யார்கிட்டயாவது பேசி ஆகணுமே. பேசாம ஜானுக்கு ஃபோன் பண்ணுவோமா? ச்சே, அவனே நாள் ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு இப்போதான் ஃப்ரீயாக இருப்பான். அவன்ட்டு என்னத்த பேசுறது? இல்லைன்னா மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோமா? ஆஹா, அவன் தங்கச்சியை பற்றி எப்படி நான் அவன்கிட்டயே பேசுறது? நல்லா இருக்காது. அவன் என்னையும் அசிங்கமா திட்டுவான். ஐயோ இப்போ நான் என்ன பண்றது? ஐயோ இவ எதுக்கு இங்கே வரா? எப்படி பார்க்குறா பாரு. ஹாய் நந்தினின்னு சொல்ல ஆசையாக தான் இருக்கு, ஆனால் நான் சொல்ல மாட்டேன்.
என்னப்பா ஏதோ பேசுன மாதிரி தெரியுது. ஓ இருமுறீங்களோ?
இப்போ என்ன வேணும் உனக்கு?
இல்லை நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்த மாதிரி. இல்லை இல்லை நீ புலம்பிக்கிட்டு இருந்த மாதிரி கேட்டுச்சு எனக்கு. அதான் சரி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? ஆளே ஒரு மாதிரி டல்லா இருக்கியே, என்னடா ஆச்சு உனக்கு? ஆ என் செல்லத்துக்கு என்ன ஆச்சு?
கடவுளே, கடுப்பு ஏத்துறாளே இவ.
என்னடா உன்கிட்ட தானே கேட்குறேன், பதில சொல்ல.
ஐயோ எவ்வளோ சரளமா என்னடா போட்டு கூப்பிடுறாள்.
ஏய், எனக்கு கேட்குற மாதிரி பேசும் சந்தோஷ். நீ பாட்டுன்னு வாய்க்குள்ளேயே முனவிக்கிட்டு இருக்க, எனக்கு கேட்கணும்ல, கொஞ்சம் சத்தமாக தான் பேசு.
நந்தினி
எம்மா என் தங்கச்சி வந்துட்டா. தங்கச்சி, எம்மா நந்தினி, மணி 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 சீக்கிரமா இங்க வாமா வாமா. உன் ஃப்ரெண்டு இங்க தான் இருக்கிறா, வந்து கூட்டின்னு போ.
ஐயோ ஐயோ பார்த்து சந்தோஷ், எதுக்கு இப்படி வாய் தபல வசிக்குது? பொறுமை பொறுமை.
மணி சீக்கிரம் வாயேன், உன் ஃப்ரெண்டு இங்க இருந்து கூட்டிட்டு போ.
வந்துட்டேன். என்னண்ணா? அண்ணே, நான் அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்காக வரல. நாம மூணு பேரும் இப்போ ஒரு டிஸ்கஷன் பண்ண போறோம், அதுக்காக தான் இங்க வந்தேன்.
என்ன டிஸ்கஷன்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எதுனாலும் நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கோங்க, இங்க இருந்து போங்க முதல்ல.
அண்ணே, டிஸ்கஷனை மெயினாக வாங்கிட்டு தான் பண்ணணும், அதனால தான் இங்க வந்திருக்கிறோம். இங்க பாருண்ணே, ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊருக்கு போறோம், அதை பத்தி பேசலான்னு தான் வந்தோம்.
ஊருக்கு போறோமா? எந்த ஊருக்கு?
அப்ப ராகுல் உனக்கு ஃபோன் பண்ணலையாண்ணே?
இல்லம்மா, எனக்கு எதுவும் பண்ணல அவன்.
சரி, அப்ப அதை பத்தி பேசுவான். நந்தினி உக்காருடி.
ஆ சரிடி. ஹே இப்போ சொல்லுடி, என்ன டிஸ்கஷன் அது?
நீ இருக்கியே சரியான ஆளு தாண்டி நீ.
பின்ன நான் வேற என்னடி பண்ண முடியும்? செவருக்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், ரிப்ளையே வர மாட்டேங்குது. அதான் பக்கத்தில் உக்காந்துட்டேன். சரி நீ சொல்லு, என்ன எப்போ ஊருக்கு போக போறோம், என்ன பண்ண போறோம்?
இரு, அதை செவர்கிட்டே சொல்லிடுறேன். சரி, அண்ணன் கிட்ட சொல்லிடுறேன். அண்ணே அண்ணே
அம்மோ
மணி, நீ கூட அண்ணன் இப்படி பண்ற பத்தியா? அதம்மா கஷ்டமா இருக்கு எனக்கு.
அண்ணா, தோட்டத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதண்ணா, நான் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். நம்ம சாட்டர்டேவே ஊருக்கு கிளம்பணும்ண்ணா. ஆஃபீஸ் முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் வருவோம்ல, அப்போ வீட்டில் வந்துட்டு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடலாம் சரியா? ஒன் டே அங்கே இருப்போம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக. என்னண்ணா ஓகே தானே உனக்கு?
ஒரு நாள் ஸ்டே பண்றதுக்கா ஊருக்கு போலான்னு சொல்றீங்க?
அண்ணா ஒரு நாள்னு மட்டும் சொல்லாதண்ணா, சாட்டர்டே நைட்டு ஃபுல்லாக அங்கே தானே இருக்க போகிறோம். அதனால கூட்டிகிட்டு போண்ணா, எதுவும் சொல்லாத. அதுவும் இல்லாமல் மனோஜை பார்த்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது, நான் அவரை பார்க்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஓ, மனோஜ் பார்க்கணும்னு ஆசைப்படுறியாம்மா? சரி சரி, கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் அண்ணன். சாட்டர்டே ஈவினிங்கே போயிடுவோம் என்ன?
ஐ ஜாலி, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. மனோஜை பார்க்க போகிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் ஒன் மந்த்தாக அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேண்ணா, சாட்டர்டே சண்டே இங்கே வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவர் தான் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. சரி அதான் நானே போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ராகுல் காயத்ரி வேறு அங்கே இருக்காங்கல்ல, அதான் போயிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு வரலாண்ணா.
ம் சரிம்மா பாப்பா, நீ கவலைப்படாத, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். நீ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணு. அங்கே போயிட்டு நீங்க எங்கன்னா வெளியே கூட போயிட்டு வாங்க, சரியா?
ஐயோ வெளியெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லைண்ணா. நான் ஒரு நாள் ஃபுல்லாக அவர் கூடயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தனாலே எனக்கு போதும், அதுவே போதும்ண்ணா எனக்கு.
ஐயோ, என் தங்கச்சி எவ்வளோ ஃபீல் பண்றா, அந்த அளவுக்கு மிஸ் பண்றியாம்மா அவனை?
ஆமாண்ணா, கடைசி என்கேஜ்மெண்ட்டுக்கு தானே இங்கே வந்தார், அதுக்கப்புறம் வரவே இல்லையா அவரு. அவ்வளோ நாள் ஆச்சுல பார்த்து, அதான்.
ம் புரியுது புரியுது. சரி ஓகே, நம்ம போயிடலாம் என்ன?
சரிண்ணா, இதை சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன். அண்ணா அண்ணா நீங்கள் அவரை பார்க்கும்போது அவரை என் சார்பு ஒரு நாலு திட்டு திட்டுங்கண்ணா, நல்லா அடிங்கண்ணா.
கண்டிப்பா நீ சொல்லலனாலும் அவனை போட்டு பொழப்பேன். எப்படிடா என் தங்கச்சி வந்து பார்க்காம இருக்கிற இத்தனை நாள்னு பச்சை பச்சை கேட்கறான் அவனை.
பா, என் அண்ணனை பச்சை பச்சையா கேட்கறதுல என்ன ஆர்வம். ஏ மணி, அதே மாதிரி உன் அண்ணனையும் ரெடியா இருக்க சொல்லு. ஏன்னா என் அண்ணன்கிட்டயும் இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல தான் போறேன். அவரும் ரெடியா இருப்பாரு உன் அண்ணனை பச்சை பச்சையா திட்டுறதுக்கும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறதுக்கும்.
நல்லா இருக்குதே இது டீலிங்கு.
மணி, அதெல்லாம் என் மச்சான் என்ன புரிஞ்சுப்பான். தேவையில்லாம பகல் கனவு காண வேணான்னு சொல்லு. என்னெல்லாம் யாரும் திட்ட மாட்டாங்க மேடமை தவிர.
ஓ, அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்காடா உனக்கு?
டேய் இங்க பாரு, உன்னை கண்டிப்பா எல்லாரும் திட்டுவாங்கடா. நீ வேணா பாரு, ஊருக்கு வா, அப்ப இருக்குது உனக்கு.
மணி அதான் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சிருச்சுல, அவளை கூட்டிட்டு போய் தயவு செஞ்சு இருந்து என்ன கொஞ்சம் அமைதியா இருக்க விடுங்க.
ஏ மணி, என்னாலெல்லாம் எங்கேயும் எழுந்து வர முடியாது. உன் அண்ணனை வேணா எழுந்து போக சொல்லுங்கண்ணா.
ஏ ரொம்ப பண்ணாதடி, சும்மா சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கே கடுப்பா இருக்கு.
தங்கச்சிமா உனக்கே கடுப்பா இருக்குல்ல, அப்ப அண்ணன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, தயவு செஞ்சு இவளை இங்கிருந்து கூட்டிட்டு போ.
என்ன அண்ணனை தங்கச்சியும் மாத்தி மாத்தி படம் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? மணி இங்க இருந்து போயேன் நீ, நான் உன் அண்ணன் கூட கொஞ்ச நேரம் பேசணும், போ.
பேசுங்க, எனக்கு என்ன, சண்டை போடாம பேசுங்க குழந்தைங்களா.
கொஞ்சம் திரும்புங்களேன். இங்க
என்னாலெல்லாம் திரும்ப முடியாது, நீ போ இங்கிருந்து.
இங்க பாருங்க, மரியாதையை தானே பேசிக்கிட்டு இருக்கேன், திரும்புங்க.
முடியாது போடி இங்கிருந்து.
யோ திரும்பியா, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
என்னடி என்ன மிரட்டுற?
அப்ப நான் மிரட்டினா பயப்படுவீங்களா நீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
பயந்துட்டீங்க தானே?
ஏய் இல்லடி, சொல்லு என்ன விஷயம்னு.
சாரி சந்தோஷ்.
ஏன் நந்தினி சாரி கேக்குற? என்ன போடா வாடான்னு சொன்னதுக்கா?
யோ அதுக்கெல்லாம் போய் யாருன்னா சாரி கேட்பாங்களா? அது ஆசையா உன்னை போடா வாடன்னு கூப்பிடணும்னு. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சாரி கேட்கல.
ச்சே, நான் கூட ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட சாரி கேட்கறியோன்னு நினைச்சேன். ச்சே, சரி அப்புறம் எதுக்கு சாரி கேட்டா?
என்ன சந்தோஷ் நீங்க எப்படி இருக்கீங்க? சரி விடுங்க, நான் உங்ககிட்ட சாரி கேட்டதுக்கு ரீசன் நீங்க சொன்னது தான். நான் உங்களை போடா வாடன்னு கூப்பிடுறேன்ல, அதுக்கு தான் நான் சாரி கேட்டேன். நான் இனிமேல் அப்படி கூப்பிடல சந்தோஷ். ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னா நான் அப்படி கூப்பிட்டுக்கிறேனே. அதுவும் நீங்களும் நானும் தனியாக இருக்கும்போது மட்டும் கூப்பிடுறேன், அதுக்கு மட்டும் ஒத்துக்கோங்களேன்.
சரி நந்தினி ஒத்துக்கிறேன்.
என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஓகேவா அப்போ?
எனக்கு இதுல விருப்பம் இல்லதான் நந்தினி, ஆனா அதுதான் உனக்கு ஆசைன்னா நீ கூப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியா இருக்கும் போது தானே கூப்பிடுறேன்னு சொல்ற, கூப்பிட்டுக்கோ.
சரிங்க Santhosh, thank you so much. நான் தனியாக இருக்கும்போது உங்களை வாடாப்படன்னு கூப்பிட்டுக்கிறேன். ஆனால் மற்றவங்க முன்னாடி உங்களை வாங்க போங்க, என்னங்க எப்படி இருக்கீங்க, அத்தான் சாப்பிட்டீங்களோ, எங்கள் வேலைக்கு போயிட்டீங்களோ அப்படி கூப்பிட்றேன்.
நீ இருக்கியே.
நான் தான் இருக்கேன் இல்லை. ஏங்க உங்ககிட்ட ஒரு நாள் ஒழுங்காக பேசலன்னா கூட எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. நேற்றுல எப்படி புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, தூக்கமே வரல. எங்க இன்னைக்கும் என் தூக்கம் பறி போயிருமோன்றதுனால தான் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேங்க.
அப்ப நீ உன் தூக்கத்துக்காக தான் இங்க வந்தியா, எனக்காக வரலையா?
யோ வேணாம்.
சும்மாடி.
இப்படி உங்ககிட்ட பேசினா தான் எனக்கு நாள் நிம்மதியாக போகுது தெரியுமா? இல்லைன்னு வைங்களேன் நரகம் மாதிரி இருக்கு.
எனக்கும் தான் நந்தினி சேம் ஃபீலிங் தெரியுமா? என்னால வேலையில கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடிய மாட்டேங்குது உன்கிட்ட பேசலனா.
ம் எனக்கும் தான். நம்ம இனிமேல் சண்டை போட வேணாம்னா.
நான் அடி சண்டையா ஆரம்பிக்கிறேன், நீ தான் ஆரம்பிக்கிற. பேசாம நீ சொன்னது அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கடி, அப்பப்போ போட்டு கேட்டுக்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
யோ இந்த நக்கல் தானே வேணாங்கிறது,
சரி சரி, டென்ஷன் ஆகாது, அமைதியாரு.
அந்த பயம் இருக்கட்டும்.
இருக்குமா, இருக்கு, நிறையவே இருக்கு. வாழ்க்கை இப்படியே போயிட்டா நல்லா இருக்கும் நந்தினி.
Thank you so much பாப்பா.
எதுக்கு thanks?
ஊருக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டியே, அதுக்கு தான்.
நான் ஒன்றும் உங்களை பார்க்கறதுக்காகலாம் வரல, என் நண்பன் அங்கே இருக்கான்ல அவனை பார்க்கறதுக்கு தான் வர்றேன், அதுக்கு தான் ஒத்துக்கிட்டேன்.
தெரியும் தெரியும், அதுக்குன்னு ராகுல மட்டும் பார்த்துட்டு போயிட மாட்டேல்ல, என்னையும் பார்ப்பல்ல, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
இங்கே பாருங்க, இந்த நினப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நாங்கள் வந்தாலும் உங்களை பார்க்க மாட்டேன், ராகுல் காயத்ரியை பார்ப்பேன் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஊரில் இருக்கிற எல்லாரையும் பார்ப்பேன், உங்களை பார்க்க மாட்டேன்.
ஓ அப்படி வரீங்களா மேடம்? சரி நானும் பார்க்குறேன், நீ எப்படி என்ன பார்க்காம இருக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
இதோ பாருங்க, இந்த மணி மேகலை கிட்ட சேலஞ்சு பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, தோத்து போயிட்டு உட்காந்துருப்பீங்க.
பார்க்கலாம் மேடம், அதையும் பார்க்கலாம். நீங்கள் ஊருக்கு வந்ததும் மொத உங்கள் கண்ணு என்ன தான் தேடுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை அவாய்ட் பண்ணிட்டு உங்களால் அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
எல்லா பாய்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க. சி,
என்னாச்சு
சிரிக்காதீங்க சொல்லிட்டேன். நீங்களும் மொத்தம் பாய்ஸ் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. லவ் பண்ற ஆரம்ப கட்டத்துல அந்த பொண்ணு பின்னாடி அவன் நாயா பேயா சுத்துவான். அந்த பொண்ணு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், அந்த பொண்ணை அவன் பின்னாடி நாயா பேயா சுத்த விடுவான். இதைத்தான் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம லவ் பண்ண ஆரம்ப கட்டத்துல நீங்க வார வாரம் இங்க வருவீங்க. சாட்டர்டே சண்டே ஆனா போதும் இங்க ஓடியாந்துருவீங்க. நல்ல கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. என் பக்கத்துலயே உட்காந்து மணிக்கணக்காக பேசுவீங்க, என்னை வெளியில கூட்டிட்டு போவீங்க, எனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தருவீங்க. ஆனா நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், இந்த பக்கமே வர்றது இல்லை. அந்த கழுதியை எப்பவுமே பார்க்க தானே போறோம் கல்யாணத்துக்கு அப்புறம். அப்புறம் என்னத்துக்கு போய் பார்த்துக்கிட்டுன்ட்டு ஊரோட இருந்துட்டீங்க, அப்படித்தானே?
செல்லமே தங்கமே, கொஞ்சமாவது மூச்சு விட்டுக்க.
ஆ இதெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நான் கேட்டதுக்கு பதில சொல்லுங்க.
அதெல்லாம் உண்மை இல்லைம்மா.
ஆ, சிரிக்கும் போதே தெரியுது இதான் உண்மைன்னு. ஊர் உலகத்துல எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன், நடக்கிறதெல்லாம் எல்லாரும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் அப்படி பண்ணலாம் மணி, ஆனா நான் உன்னை அப்படி பண்ணுவேனா சொல்லு? நான் உன்னை பார்க்காமையே உன்கிட்ட பேசாமையே பல வருஷமா லவ் பண்ணி கஷ்டப்பட்டு உன்னை தேடி கண்டுபிடிச்சி உன்கிட்ட வந்து சேர்ந்திருக்கேன். சத்தியமா நான் உன்னை என் பின்னாடிலாம் சுத்த விட மாட்டேன் மணி. உண்மையிலேயே எனக்கு இங்க வேலை நிறைய இருந்தது, அதனாலதான் நான் வரல. அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு நான் உன்கிட்ட டெய்லி பேசிக்கிட்டே இருந்தேன். ஃபோன்ல வீடியோ கால் கூட பண்ணல. நீ தான் என்னை புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
இப்பயும் மற்ற பாய்ஸ் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவனுங்களும் இப்படி தான் சென்டிமெண்ட்டை பேசி கவுத்துருவானுங்க. நானும் இப்போ கவுந்துட்டேன்.
கடவுளே, நீ எதுக்கு மத்தவங்க மத்தவங்கன்னு மத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? நம்மளை பத்தி மட்டும் பேசு சரியா? நமக்குள்ள அதெல்லாம் இல்ல.
என்னத்தை இல்லைன்னு சொல்றீங்க?
அதாம்மா இந்த பின்னாடி சுத்த வைக்கிறது, கெஞ்ச வைக்கிறது, சென்டிமெண்டா பேசி மடக்கிறது அதெல்லாம் இல்லம்மா நமக்குள்ள. நான் நார்மலா இங்க நடந்ததை தான் சொல்றேன்.
சரி போங்க, என்னமோ சனிக்கிழமை எப்போ வரேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாயங்காலம் எப்போ ஆஃபீஸ் முடியுதோ கடை கடந்து பைய தூக்கிட்டு ஓடியாந்துடுறேன் உங்ககிட்ட.
என் செல்லண்டி நீ.
ஏ இப்படி பண்ணாதுன்னு எத்தனை தடவை சொல்றது உன்னை? இரு, உன்னை நேரில் வந்து அடிக்கிறேன் இரு.
வா வா, நீ மட்டும் நேர்ல மாட்டு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன் பாரு.
ஏ இப்படிலாம் சொன்னா நான் வரமாட்டேன்.
ஐயோ சும்மா விளையாண்டம்மா தாயே, நீ எதுவும் சீரியஸா எடுத்துக்காத.
ஏ அப்படி வாங்க வழிக்கு.
கோபக்காரியா இருக்கா என் குட்டி பாப்பா.
இப்படி பேசுங்க, இதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரிதான்.
ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
ஆ சொல்லுமா.
எங்க ஆஃபீஸில் குணசேகர்னு ஒரு டிஎல் இருக்கிறான். அவனை எல்லாரும் கருப்பேன் கருவாயன்னு வாங்க, சரியா? அவனுக்கு என் மேல ஒரு கண்ணுங்க.
சிச்சோ பாவம் இல்ல, அவன் ஒரு கண்ணு தான் இருக்கான் அவனுக்கு.
ஐயோ, இதுக்கு தமிழ் எப்படி புரிய வைக்கிறது? ஏ ஒரு கண்ணுன்னா அவனுக்கு ஒரு கண்ணு இல்ல, அவனுக்கு என் மேல ஒரு கண்ணு.
ஊ மேல ஒரு கண்ணா? அது எப்படி?
ஐயா சில விஷயத்தெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முடிய மாட்டேங்குதே. அதாங்க அவன் என்ன சைட் அடிக்கிறான்.
சைட் அடிக்கிறானா? ராஸ்கல், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பாப்பாவை பத்தி சைட் அடிப்பான்?
நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு கூட வந்திருக்காங்க, ஆனா அவளும் மானம் கெட்டவன் என்ன சைட் அடிக்கிறான்.
சீ, என்ன ஜென்மமா இருப்பான் அவன்லாம்.
இதுக்கே ஷாக் ஆகாதீங்க மனோஜ்.
இன்னொருத்தன் இருக்கிறான் கமல்னு, அவன் ஃபுல் பேரு கமலேஷ்.
அவனுக்கு என்னடி, அவனும் உன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கானா?
ஏ ஒரு கண்ணு இல்லைங்க, ரெண்டு கண்ணு வச்சிருக்கிறான். அதுவும் என் மேல கிடையாது, உங்க தொங்கச்சி இருக்கால நந்தினி, அவ மேல.
என்ன சொல்ற மணி, நந்தினி மேலையா? ஐயோ, நந்தினி கமிட்டட்னு தெரியாதா அவனுக்கு?
ஏன் தெரியாம, எல்லாம் தெரியும் அவனுக்கு. அதுவும் இல்லாம சந்தோஷம் நந்தினி டெய்லி பிக்கப் பண்றாப்பெல்லாம் எங்களை பண்றாரு. அப்ப நந்தினி கிட்ட எவ்வளவு க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்காரு, அது எல்லாத்தையும் அவனுங்களாம் பார்க்கத்தானே செய்யறானுங்க. பார்த்தோம் நந்தினியை ஒரு சைடா அடா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
My God, என்ன நடக்குது இந்த உலகத்துல?
இப்படி தாங்க நடந்துகிட்டு இருக்கு.
சரி, நந்தினிக்கு இந்த விஷயம் தெரியுமா, அந்த பையன் அவளை சைட் அடிக்கிறான்னு?
அவளுக்கு தெரியும், ஆனா கண்டுக்காம இருக்கிறா. ஏன் எனக்கு கூட தான் அந்த கருப்பன் சைடு அடிக்கிறது தெரியும், ஆனா என்ன பண்ண முடியும்? டே சைட் அடிக்காதனா போய் சொல்ல முடியும்? அட நீங்க அடிச்சுட்டு போங்கடா, எங்களுக்கு ஆள் இருக்குன்னு நாங்க பாட்டுன்னு இருக்கிறோம்.
அது சரி, அழகான பொண்ணுங்களை பார்த்தா பசங்களுக்கு சைட் அடிக்க தானே தோணும். சரி விடுமா, நீ ஏதோ கண்டுக்காம இரு.
ஏன் சரிங்க.
என் குட்டி பாப்பா, நீ நீ இப்படி சிரிக்கும் போதெல்லாம் எனக்கு உனக்கு உம்மா கொடுக்கணும்னு தோணுது.
ஏ பொறுக்கி மாதிரி பேசாதீங்க.
அது எப்படி வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு திடீர்னு பொறுக்கிங்கிறா? அன்னைக்கும் இப்படிதான் பேசினா இவ. ஐயோ கடவுளே, என் மரியாதையை நானே கெடுத்துக்கிறேன். ச்சே, இப்போ புரியுது என் மச்சானோட ஃபீலிங் என்னன்னு. சந்தோஷ், நீ கிரேட்டு மச்சான், நீ ஃபீல் பண்றதெல்லாம் கரெக்ட் தான்டா, எனக்கு புரியுதுடா இப்போ உன்ன.
என்னங்க மனோஜ், என்னங்க பண்றீங்க?
ஒன்றும் இல்லடா செல்லம், ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் தூங்கட்டா?
நினைச்சேன் நீங்க இதைத்தான் சொல்லுவீங்கன்னு. சரி சரி போய் தூங்குங்க, குட் நைட்.
குட் நைட் பாப்பா, லவ் you, bye.
என்னது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண வந்தீங்க?
ஒன்றும் இல்லடா செல்லம், ஒன்றும் இல்லை. Good night, good night, bye bye.
போய்.
சபா தப்பிச்சனே, இல்லைன்னா இன்னொரு தடவை பொறுக்கி நீர்ப்பா என்ன.